நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர்கள் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் கூட்டணி கட்சியினருடன் இணைந்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். கழக வேட்பாளர்களுக்கு செல்லும் இடமெல்லாம் பல்வேறு தரப்பினரும் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சிதம்பரம், பரங்கிப்பேட்டை, தெற்கு குமராட்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழக வேட்பாளர் டாக்டர் ஏ இளவரசன் கழக நிர்வாகிகளுடன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கடலூர் மேற்கு மாவட்ட கழக செயலர் திரு கே எஸ் கே பாலமுருகன் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக பங்கேற்றனர். கழக வேட்பாளருக்கு நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளர் திரு வாத்துன ஆனந்த் மற்றும் பரமக்குடி சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் டாக்டர் முத்தையா ஆகியோர் பரமக்குடியில் உள்ள தேவேந்திரர் பண்பாட்டுக் கழக நிர்வாகிகளை சந்தித்து ஆதரவு திரட்டினர். முன்னதாக இம்மானுவேல் சேகரன் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் பரமக்குடி நகர் கழக செயலர் திரு ஐ கே சுப்பிரமணியன், ஒன்றிய கழக செயலாளர்கள் திரு செந்தில்குமார், திரு சிவக்குமார் மற்றும் எஸ்டிபிஐ கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் கழக வேட்பாளர் திரு பி பழனியப்பன் மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் கழக வேட்பாளர் திரு டி கே ராஜேந்திரன் ஆகியோருக்கு கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் அமோக வரவேற்புகளை வழங்கினர். தருமபுரி, பாலக்கோடு, காரிமங்கலம், கம்பைநல்லூர், அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, நல்லம்பள்ளி ஆகிய பகுதிகளில் சுற்றுப்பயணம் செய்து கழக நிர்வாகிகளை சந்தித்து கழக வேட்பாளர்கள் ஆதரவு திரட்டினார்கள். கழகத்தினர் பட்டாசுகளை வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கியும் கொண்டாடினர். பொதுமக்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்பளித்தனர். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் கழக வேட்பாளர் திரு இ லட்சுமணனுக்கு நாகர்கோவிலில் தேர்தல் காரியாலயம் அலுவலகத்தில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட கழக செயலாளர்கள் திரு பச்சைமால், திரு ஜெங்கின்ஸ் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கழக வேட்பாளர்களுக்கு உற்சாக வரவேற்பளித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில் ஜனதா தளம் கட்சியின் மாநில தலைவர் திரு முகமது இஸ்மாயில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு ஆதரவு அளிப்பதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு இ லட்சுமணன் அவரை சந்தித்து மரியாதை செலுத்தினார். மாவட்ட கழக செயலாளர்கள் திரு பச்சைமால், திரு ஜெங்கின்ஸ் மற்றும் கழக நிர்வாகிகள் அப்போது உடனிருந்தனர். நெல்லை நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு ஞான அருள்மணி மேலப்பாளையத்தில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அங்குள்ள பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகள் நிர்வாகிகளிடம் வாக்கு சேகரித்தார். நெல்லை மாநகர் மாவட்ட கழக செயலர் திரு கல்லூர் இ வேலாயுதம், மேலப்பாளையம் பகுதி கழக செயலாளர் திரு ஹைதர் அலி, பாளையங்கோட்டை பகுதி கழக செயலாளர் திரு அசன் ஜாஃபர் அலி உள்பட பலர் கலந்து கொண்டனர். வேலூர் மாவட்டம் ஆம்பூரில் கழக வேட்பாளர்களின் அறிமுக கூட்டத்தில் வேலூர் நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு கே பாண்டுரங்கன் மற்றும் ஆம்பூர் சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு ஆர் பாலசுப்ரமணி ஆகியோருக்கு பெண்கள் உட்பட ஏராளமானோர் உற்சாக வரவேற்பளித்தனர். அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் கழக வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்வது என வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் கழகத்தினர் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே வெளியிடப்பட்டிருக்கின்ற தேர்தல் அறிக்கையில் தான் சூப்பர் தேர்தல் அறிக்கையாக இருக்கிறது என்று நம்முடைய பொதுமக்கள், வாக்காளர் பெருமக்கள் எல்லோரும் பேசுகின்ற நிலை இருக்கின்ற காரணத்தாலே எளிதாக வேலூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்கள் எளிதாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு பெறலாம் என்பதை நான் இந்த நேரத்திலே பணிவோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த தொகுதிக்கு என்னால் இயன்ற பணிகளை நான் செய்வேன் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி தேர்தலுக்கான கழக செயல் வீரர்கள் கூட்டம் தேவக்கோட்டை மற்றும் கண்ணங்குடி ஒன்றியங்களில் நடைபெற்றது. கழக வேட்பாளர் திரு வி பாண்டியை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் எனவும் மாண்புமிகு அம்மாவின் ஆட்சியையும் கட்சியையும் இந்த வெற்றியின் மூலம் பெற வேண்டும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் கழக வேட்பாளர் மாவட்ட கழக செயலாளர் திரு கே கே உமாதேவன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ராம்நகர், பனங்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் கழக வேட்பாளர் திரு பாண்டி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திருச்சி நாடாளுமன்ற கழக வேட்பாளர் திரு சாருபாலா தொண்டைமான், தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி மாநகர் மாவட்ட செயலாளர் திரு ராயல் சித்திக் மற்றும் புறநகர் செயலர் திரு காஜா முகைதீன் உள்ளிட்ட நிர்வாகிகளை நேரில் சென்று சந்தித்து ஆதரவு திரட்டினார். திருச்சி மாநகர் மாவட்ட கழக செயலாளர் திரு ஜே சீனிவாசன் உள்ளிட்ட மாநகர் மாவட்ட கழக நிர்வாகிகள் அப்போது உடனிருந்தனர். ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு தாம்பரம் நாராயணன் முடிச்சூர் ஊராட்சியில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயங்களின் பாதிரியார்களிடம் ஆசி பெற்றார். முடிச்சூர் ஒலி ஏஞ்சல் ஆலயத்தின் பங்கு தந்தையிடம் அவர் ஆசி பெற்றார். பரங்கிமலை ஒன்றிய கழக செயலர் திரு கு காளிதாஸ், முடிச்சூர் பேரூர் கழக செயலாளர் திரு ஜான் கெனடி மற்றும் பேரூர் கழக நிர்வாகிகள் அப்போது உடனிருந்தனர்.